tharasu shyam அவர்களுடைய கண்டன அறிக்கையை பத்திரிகையாளர் இந்திரகுமார் தேரடி வாசிப்பதற்காக அழைக்கிறேன்.
தமிழ்நாடு பாரதிய ஜனதா மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் சக பத்திரிகையாளர் திரு கார்த்திகை செல்வன் அவர்கள் குறித்து மிகவும் கீழ்த்தரமான முறையில் விமர்சனம் செய்திருந்தார். அது குறித்த படக்காட்சிகளை பார்த்து புண்பட்டு போனேன். எனது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால பத்திரிகையாளர் அனுபவத்தில் இவ்வளவு தரம் தாழ்ந்த பேச்சை கேட்டதில்லை. காது கூசும் அளவுக்கு கேவலமாக பேசிவிட்டு பின்னர் அது தமிழ்நாட்டின் சாதாரணமாக கூறப்படும் எடுத்துக்காட்டு என்று சொல்லி மன்னிப்பு கூந்தல் கேட்க முடியாது என்று திரு அண்ணாமலையின் செருக்கை அடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றே நான் உணர்கிறேன். இவ்வாறு கீழ்த்தரமாக நடந்து கொள்ளும் திரு annamalai அவர்களை ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டிய தருணம் இது. திரு annamalai தமிழ்நாடு பாரதிய ஜனதா தலைவர் ஆனது முதலே இப்படித்தான் நடந்து கொள்கிறார் என்பது நாம் அனைவரும் தெரிந்த விஷயம்தான். கேள்வி கேட்கும் பத்திரிகையாளர்களை பொதுவெளியிலேயே திட்டுவது, சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளர்கள் பணிபுரியும் நிறுவனத்திற்கு தொலைபேசி தகவல் கொடுத்து அச்சுறுத்துவது, பெண் பத்திரிகையாளர்களிடம் தரக்குறைவாக நடந்து கொள்வது, கடினமான வினாக்களை எழுப்புபவர்கள் காசு வாங்கி கொண்டு செயல்படுகிறார்கள் என்று குற்றம் சாட்டுவது என்று உச்சகட்ட அராஜகமாக செயல்படும் annamalai அவர்களை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இனியும் இதை பொறுத்துக் கொள்ள தேவையில்லை. annamalai அவர்களின் கூட்டங்கள் மற்றும் சந்திப்புகளை புறக்கணிப்பது ஒன்றே வழி. எல்லா செய்தி நிறுவனங்களும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். திரு annamalai அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பை இன்றைய கூட்டத்தில் பதிவு செய்வதோடு நிற்காமல் மேலதிக நடவடிக்கைகளை போராட்டக்குழு பரிசீலிக்குமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். annamalai அவர்களின் அராஜக பேச்சுக்கள் குறித்த படக்காட்சிகள் மற்றும் இன்றைய கூட்டத்தின் தீர்மான விவரங்களை பிரதமர், உள்துறை அமைச்சர் உள்ளிட்ட பாரதிய ஜனதாவின் தலைமைக்கு கொண்டு செல்ல வேண்டும். பிரஸ் கவுன்சில், அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கங்கள், ஆசிரியர்கள் அமைப்புகள் போன்றவற்றில் முறையிட வேண்டும். உரிய நீதிமன்றங்கள் மூலம் நிவாரணம் தேட வேண்டும். தமிழக அரசின் செய்தித்துறை மற்றும் பத்திரிகையாளர் வாரியத்தில் முறையிட வேண்டும். உளவியல் ரீதியாக மனித உரிமை மீறல் என்கின்ற அடிப்படையில் மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளிக்க வேண்டும். உளவியல் பாதிப்புக்கு உள்ளான பெண் பத்திரிகையாளர் மாநில தேசிய மகளிர் ஆணையத்தில் முறையிட வேண்டும். ஒன்றுபட்டு பலத்தை காட்ட வேண்டிய தருணம் நெருங்கிவிட்டது. இனியும் மௌனம் காத்தால் அது annamalai அவர்களின் தான் தோன்றித்தனத்தின் நடவடிக்கைகளை மேலும் அதிகப்படுத்தும். இந்திய காவல்துறை பணியில் I P S பணியில் அதிகாரியாக பணிபுரிந்த annamalai அவர்கள் தன் பணிக்காலத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார் என்பதை கர்நாடகாவில் பணிபுரியும் நமது சக பத்திரிகையாளர்கள் மூலம் தெரிந்து கொள்ள ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க வேண்டியதும் இந்த தருணத்தில் மிக முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். ஒன்றுபட்டு நிற்பதன் மூலம் அகில இந்திய பத்திரிகை உலகிற்கும் ஒற்றுமை செய்தியை விடுப்போம். அவமான சொற்களை சகித்துக் கொண்டு தன்மானம் இழக்க வேண்டிய அவசியம் இனி நமக்கு இல்லை. போராட்டம் வெல்லட்டும். அன்பன் ஷியாம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேக்குறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பன, நான் தான் சாமியை தொட முடியும்னு தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல. இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.